நீ எடு, நீ நம்ம இரு வரேன். ம்
ஓடுற ஓட்டத்தை வேற.
அதெல்லாம் தும்முறு. ஆ ஆட்டை கொண்டாந்து விட்டோம். நம்மளுக்கு நேரம் சரியில்லைல்ல. ஆட்டை கொண்டாந்து விட்டோம். செவனேன்னு குஞ்சு இருக்கும் அப்படின்னு அதை போய் புட்டு
ஐயோ,
தெரியுதே
மண்டையில
மீன் மட்டும்
கிட்ட கொண்டு வந்து
ஜூம் பண்ணி வச்சிருக்கேன்.
ம் ஜூம் பண்ணாத, தெளிவாக தெரியாது.
அலறிக்கிட்டு ஓடு. இந்த புள்ள நான் அப்பதான் ஆட்டை விட்டுட்டு வந்து நான் சோத்தை ஊத்துன்னு ஐயோ அது என்ன
இது பாம்பு மீன்.
வில்லாங்கு மீன்.
பாத்துருக்கோம்.
ஏய், இது பாருல, பாம்புக்கு மாதிரி பல்லு இருக்குது ரெண்டு. பல்லு இல்லைல்ல, அது மூக்கு. நீங்க பார்த்தது இல்லையா? விலாங்கு மீன்
எதுல தண்ணி குளம் கிடக்குமா?
ம்
தண்ணிக்குள்ளேயே தான் இருக்கும். கிட்டத்தட்ட பாம்பு மாதிரி தான் அது.
ம்
டேஸ்ட்டாக இருக்கும். மண்டையை வெட்டி வீசிடணும், இல்லைன்னா விஷம் ஆளை கொன்றும்.
ம்
ம்
இதை நம்ம வளர்ப்போம். கிணறு இருந்துச்சுன்னா விட்டு வைக்கலாம். இவ்வளோ பெருசுக்கு வரும் தெரியுமா? அது இவ்வளோ பெருசுக்கு இவ்வளோ நெட்டுக்கு வரும்.
ம்
நாங்கள் ஒரு ட்ரிப்பு காவேரி ஆற்றுல பிடிச்சோம்.
ம் நான் செத்து பித்த என்னாச்சும் பண்ணி
செத்து போச்சுதான்.
ம் காலையிலேருந்து உசுரோட.
வலனையெல்லாம் வந்துருச்சு வெளியில.
ம்
தண்ணி குடி.
அடுப்பு எரிய மாட்டேங்குது.
என்னாச்சு?
என்னாச்சு? ஒரு ஆள் கூட வரல.
இங்கே பாருங்க, விலாங்கு மீன்,
அடுப்பு
பாம்பு மீன் சொல்லுவோம் இதை. இதை சாப்பிடலாம். ஆ வாந்தி இருக்குது.
இந்தா.
யாரு?
நீ சீட்டை கட் பண்ணி.
ரெண்டு முட்டையை வாங்கி ரெண்டு வெங்காயத்தை ரெண்டு ரெண்டு வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் அரிஞ்சு போட்டு போடுங்க.
அந்த இதுக்கு.
சரி போட்டு கிண்டி.
மராளி கிழங்கு இருக்கு, புளி குழம்பு இருக்கு.
ஆ அப்ப அதெல்லாம் வேண்டாமாம்மா? அப்புறம் அதை போடுங்க.
எந்திரிச்சியா? அது கண்ணா இல்ல. போட்டு செஞ்சு நான் வந்து அள்ளி வெள்ளனே எந்திரிச்சு ஒரே இருக்குங்களா? எப்படி வெள்ளனே ஆக்கினா இன்னைக்கு என்ன அவ்வளோ விளையாட்டு?
சாவாது.
ஸ்வேதா, இது வாய் வழியாக தானே மூச்சு விடுது. இது மூக்கு இருக்கு, இந்த இருக்கு பாருங்க, தெரியுதா?
போனால் ஐம்பது திட்டம் வந்து எடுத்தாங்க அந்த குந்துலாம் குந்த இடம் இல்லைன்னு.
இது எப்படி
செல்வானி வந்துட்டாயா?
இந்த இதுக்கு மூக்கு இருக்கு பாரு, தெரியுதா? இந்த இருக்கு பாரு, சின்ன மூக்கா இருக்கு ரெண்டு, இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கு.
செல்வானி வந்துட்டான் உள்ளெல்லாம்.
ஓட்டையில்.
ஐயா,
வாந்தி எடுக்குது பொழுக்க பொழுக்க.
இது முதல்ல தூக்கி அங்கிட்டு போடணும், சேரெல்லாம் போடக்கூடாது. ஐயா, என்னடா அவன் விளையாண்டுக்கிட்டே வந்துருக்கான், அதையும் கொண்டு விட்டுட்டானே.
இது சொத்து போச்சுல,
ஏன் அது பாட்டுக்கு வீடியோ எடுக்கிறேன்னா அப்புறம் வீடியோ எடுத்தா அப்புறம் அது எவ்வளோ நேரத்துக்கு தாக்கு பிடிக்கும்?
மண்டையை போட்டுருச்சுல.
நான் இருக்குடா, உரிச்சி உரிடா வருது திங்கலாம். மண்டை புள்ள திங்க கூட வளர்ந்தேன்.
யாருண்ணா? ஏ அப்போ சாவல. அங்க பாருங்க,
அப்படியே அறுத்து விட்டு உருட்டி உரிடான். விலாங்கு மீன்
நீங்க எத்த பெருசில பெருசுங்கிற
ம் நான் மொத்தம் காவாரில் பத்தோம்ல, போல பெருசு கட்டைக்கு இருந்துச்சு.
மண்டை மட்டும் தப்பி இருந்துச்சு.
அது இதுக்குள்ளே இருந்துச்சு, கொட்டசேரிக்கு இருக்குல்ல, அதுக்குள்ளே இருந்துச்சு.
அங்க பாரு முண்டுது.
கழுத்தை அறுத்துட்டு உரிச்சி இது பண்ணுறியா? வேலைக்கு போறியா போகலையா?
யாருமே இல்லை, நான் மட்டும் தான் போகணும்.
போகலன்னா நான் வயலுக்கு வந்து அந்த மாட்டெல்லாம் கொண்டாந்துட்டு கட்டுறியா? வேறு அங்கே வந்து சொல்றியாப்ல?
அது வேண்டாம், ஆஃப் பண்ணுவா.
ஏ எத்தனை பேர்
ம்
வயலுக்கு போன ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு
வந்துருக்கா?
போ போ நான் போ.
ஓடுனா பிடிச்சி அடிச்சு விடணும்னு சொல்கிறேன்.
பதினொன்று.
காலையிலேருந்து முழுங்குறா அப்படியே.
இந்த மாட்டை கொண்டு எங்கே கட்டுறதுன்னா நான் நேற்று அத்தனை நாள் நடந்துருக்கிறேன்.
இது எப்படி நீந்தது?
அதான் ரொம்ப காலை வலிக்குது,
ம்
ரொம்ப காலை வலிக்குது.
தண்ணிக்குள்ளே நிற்கையில் பார்க்கணும். ஈராங்க எவ்வளோ கொண்டியாரம் அடிக்கும், எப்படி போகும் தெரியுமா? சல் சல்லுன்னு.
ம்
ம்
சின்ன பையன் எங்கடா போனான்?
யாருக்கும் எதுக்கு அவ்வளவு நிற்கிதுடா உருவம் பார்க்குறேன்.
சின்ன பையன் எங்கே போனான்?
பிச்சி விலங்குலாம் சொல்லட்டி அடிச்சிங்கன்னா அடிச்சு போகும் மேலாம. அப்படி அடிக்கும். அவ்வளவு தெம்பு இருக்கு.
வேலைக்கு போயிட்டாங்களா? சாப்பிடாம உடம்பெல்லாம் ஒரே வலியா.
ஏன் அறுக்க மாட்டான்.
அதை வச்சு விளையாடுது.
இதுக்கு எடுத்து கொன்னு போட்டுட்டு போயிட்டான்.
மெசேஜ் வந்து நியூஸ்ல கிடக்கு.
நாளைக்கு கிழக்கு காய்ச்சிட்டு தான் ஓடலாம் போகலாம்.
இப்படி மண்டைய முளைக்கிற பாம்பு மாதிரியே.
நாளைக்கு
நாளைக்கு ஒரு ரெண்டு கிலோ நல்ல மீனாக வந்துச்சுன்னா குழம்பு வைக்கணும்.
நாளைக்கு வெள்ளம் பார்த்துக்கலாம்.
தண்ணி குடிக்குது. அதெல்லாம் கோழி கறி வாங்கிட்டு
கோழிக்கறி மீன் நல்லா இருக்கும்.
அப்புறம் எப்படி சும்மா ஏலா ஏலா அது ஆறுடா.
கேள சத்தமா போலாங்கிட்டு.
நான்.